ஒரு வழியா கண்ணாடி புறத்துக்கு வந்தாச்சு.
ஏம்பா ஏய், கண்ணாடி புறம்னு சொன்னியே, கண்ணாடியே காணோம்.
கண்ணாடி தானே, கூடிய சீக்கிரமே பாப்பா.
சுத்தி முத்தி ஒரே காடா இருக்கு. இதுக்கு கண்ணாடி புறம்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு பதிலா காட்டுப்புறம்னு பேர் வச்சிருக்கலாம். ஆமாடே, உனக்கும் குத்தீஸ்வரன் பேர் வச்சிருக்கிறதுக்கு பதிலா குடுமி மாட்டின குடுமீஸ்வரன் பேர் வச்சிருக்கலாம்.
சரி சரி, வெட்டி பேச்சு பேசாம எல்லாரும் வாங்க.
அதுவும் சரிதான், எல்லாம் வாங்க வாங்க. எட்டி வள்ளி, சீக்கிரமா என்ன ஒரு போட்டோ எடுடி.
ஆ சரி சரி, அசையாம நில்லு, எடுக்க.
வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கண்ணாடி போட்டோ இன் கண்ணாடிபுரம்னு வைக்கணும். ஏய், இங்க வராம அங்க என்னடி செஞ்சிட்டு இருக்கியா? ஒண்ணும் இல்லம்மா, இதோ வந்துட்டோம்.
ஆமாம்மா, இதோ வந்துட்டோம்.
எட்டி வள்ளி, இங்க பாரு, யாரோ வாழை இலையில பிரியாணி சாப்பிட்டு தூக்கி போட்டிருக்காவ.
அந்த ஆடு மேய்க்கிறவன் இந்த வாழை இலைய வச்சுதான் மலையில இருந்து தப்பிச்சிருப்பான். அதுவும் இல்லாம இந்த இடத்துல தான் அவன் காணாம போயிருக்கான்.
ஐயா, இங்க பாருடி, காதுல மாட்டுற இயர்போன்லாம் இருக்கு.
அடே கப்பா, இப்ப பெரிய காட்டுக்குள்ள ஏர்போர்ட் மாட்டிட்டுலாம் பாட்டு கேட்காவளா?
அது அது ஆபீசர் அலெக்ஸோட ஏர்பாட் தானே? அச்சச்சோ, அலெக்ஸோட ஏர்பாடு இங்க தான் இருக்கு. அந்த ஆடு மேய்க்கிறவனோட வாழை இலையும் இங்க தான் இருக்கு. அப்படின்னா இந்த இடம் தான் கண்ணாடி புறத்தோட என்ட்ரி பாயிண்டா?
ஐயா பாலிசு பாலிசு பாலிசு, ஏய் பாலிசு!
சொல்லுங்க பாட்டியம்மா.
என்னையா தூக்க கலக்கத்துல இருக்கீல? ஆமா ஐயா பாலிசு, அந்த திருடன் இந்த நடு காட்டுக்குள்ளயா இருக்கான்?
அது வந்து ஆமாம்மா.
அப்ப சரி. Hello, mic check 1 2. இந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் திருடன் எங்க இருந்தாலும் வருமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம், பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம், பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். Mic off.
பாட்டியம்மா, என்ன செய்றீங்க?
ஐயா, காட்டுக்குள்ள திருடன் இருக்கான்னு சொன்னியல்ல, அதான் அவனை ரேடியோல வர சொல்லி கூப்பிட்டேன்.
ஏமா ஏய், அவ என்ன திருடனா இல்ல உங்க வீட்டு நாய்க்குட்டியா? நீங்க ரேடியோல கூப்பிட்டதும் உடனே ஓடி வந்துருவானா?
அண்ணா திருடன் வந்துட்டான்.
என்ன காத்தடிக்குது? அப்படின்னா அந்த மாய கண்ணாடி வரப்போகுதா?
ஐயா, ஆத்தே, என்ன காத்து எம்பிட்டு வேகமா அடிக்கு?
இங்க பாருங்க, நான் சொல்றத எல்லாரும் ஒரு நிமிஷம் கேளுங்க. எல்லாரும் உங்க ரெண்டு கண்ணை மூடிக்கங்க.
அட என்னங்க தம்பி, சூறாவளி காத்து சொலட்டி சொலட்டி அடிக்குது. நீங்க இந்நேரத்துல கண்ணை மூடுங்க காதை மூடுங்கன்னு கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கீங்க.
நீங்க மட்டும் கண்ணை மூடலைன்னா கண்ணா மூச்சை இல்ல, உங்களால கருப்பம்பூச்சியை கூட பார்க்க முடியாது. ஏன்னா எல்லாரும் மாயமா மறைச்சிருவீங்க. நீங்க மட்டும் அந்த கண்ணை திறந்து கண்ணாடிய பாத்தீங்கன்னா மாயமா மறைச்சிருவீங்க.
யாது
மாயமா மறைஞ்சிருவோமா?
மறைஞ்சிருவோமா? ஐயா போலீஸ், இங்க திருடன் இருக்கான்னு சொல்லிதானே கூட்டந்திய, இப்ப மாயமா மறைஞ்சிருவான்னு சொல்றீங்க?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கண்ணாடிபுரத்துல இருக்கிற புதையல பிடிக்கிறதுக்காகத்தான் உங்க குடும்பத்தையே பொய் சொல்லி இங்க கூட்டு வந்தேன். அதனாலதான் உங்களை போலீஸ்னு பொய் சொல்லி நம்ப வச்சு உங்க குடும்பத்தையே இங்க கூட்டு வந்தேன்.
அப்பவே நினைச்சேன் பல்லு ஆடுற கிழவிக்கு பதவி போஸ்டிங்கான்னு. நான் சந்தேகப்பட்டது சரியா போயிடுச்சு போ. ஏலா மொட்டை, அப்ப நீ என்ன ஏமாத்திதான் இங்க கூட்டந்தியா?
ஆமா, அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற புதையல எடுக்கிறதுக்காகத்தான் உங்க குடும்பத்தையே இங்க கூட்டு வந்தேன்.
என்னையா ஏமாத்துறா உன்னை?
எல்லாரும் சீக்கிரமா கண்ணை மூடிக்கங்க, அந்த மாய கண்ணாடி வரப்போகுது.
ஆத்தே ஆத்தாடி.
அச்சச்சோ, கண்ணை வேற மூட முடியலையே. சரி, கண்ணாடி மாட்டிப்போ. எம்மாடி,
இந்த குட்டீஸ்வரன் ஒரு மாபெரும் வீரனாவான். என் நிலையிலும் என் கண்களை நான் மூட மாட்டேன்.
எல்லாம் மண்டோடக்கா, கண்ணை மட்டும் நீ மூடலன்னு வச்சுக்கல, பிறகு கண்ணாடியில இருக்கிற பேய் உன்னை கடத்திட்டு போயிரும்.
என்னது பேயா?
அந்த பயம் இருக்கட்டும்.
ஏன் ஆத்தே, என்ன என் புருஷன் குரல் கேக்கு?
இங்க பாரு பாட்டியம்மா, உன் புருஷன் குரல் இல்ல, உங்க ஆயா குரலை கேட்டாலும் நீ கண்ணை திறக்க கூடாது. என் கணிப்புப்படி அந்த மாய கண்ணாடி ஓ முன்னாடி தான் இருக்கும்.
பிள்ளைகளா, நம்ம கிளாஸ்ல படிக்கிற சுக்கி 100க்கு 100 மார்க் வாங்கி ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்கா. நெசமாவா?
கண்ணை திறந்துடாத. இது எல்லாமே மாய, நம்பிராத. கண்ணை இருக்க மூடிக்க. நல்ல வேலைடி வள்ளி, கண்ணை திறந்துருப்ப. ஜஸ்ட் மிஸ்ல வந்து என்ன காப்பாத்திட்ட.
சுக்கிமா, கண்ணை திறந்து பாருமா, நீ 100க்கு 100 மார்க் வாங்கியிருக்கா. பரவாயில்ல மிஸ், 100க்கு முட்டை மார்க்கே வாங்கிக்கிறேன். It's okay. 0 is better than 100. ஏ ஆத்தே, அடுத்த பேய என்னையா கூப்பிடுது? ஆஹா, திறக்க மாட்டேன். Good morning madam. மேடமா யாரு? நான் இந்த துணி கடையோட சேல்ஸ் கேர்ள் மேடம். ஓஹோ, சுடுகாட்டுல துணி வியாபாரம் பண்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. மேடம், ஆடி ஆஃபர் மூலியமா உங்களுக்கு 500 ரூபாய்க்கு 10 பட்டு புடவை தரோம் மேடம். யாது 500 ரூபாய்க்கு 10 பட்டு புடவையா? ஆமாங்க மேடம். உடனடியா கண்ணை திறந்து ஷாப்பிங் பண்ணுங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, பிறகு வருத்தப்படுவிய. ஏ ஆத்தே, பேயெல்லாம் ஆடி ஆஃபர் போடுதா? கண்ணை திறந்து இந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ பாருங்க மேடம். வேண்டாம் தாயி, நான் கண்ணை திறக்கவே மாட்டேன். சுக்கி கண்ணு, சுக்கி ராஜாத்தி, கண்ணை திறந்து பாருமா. நீ மட்டும் கண்ணை திறந்தான்னு வச்சுக்க, பிறகு எல்லா பீரியடையும் பிடி பீரியடா மாத்திடுவேன். அச்சாச்சோ, வேண்டாம் மிஸ், நான் நகை வெட்டல. I don't need it. யாய் சுக்கி, இப்ப கண்ணை திறக்க போறியா இல்லையா? <laughs> திறக்க மாட்டேனே, என்ன செய்வீங்க?
கண்ணு கூசுதே. அச்சச்சோ, கண்ணு முன்ன லைட் அடிச்சிட்டு இருக்காவளே. ஏய், என்ன ஆனாலும் கண்ணை திறந்துறாதடி.
கண்ணு ரொம்ப கூசுதுடி. ஏ ஆத்தே, கண்ணு தெரியாத வயசுல லைட் அடிச்சிட்டு இருக்கானே பாவி பையன்.
ஆஹா, நல்லா இருக்கு. அப்படியே லைட் அடிங்க.
டார்ச் லைட் இல்ல, நீ குண்டு பல்பே அடிச்சாலும் நான் கண்ணை திறக்க மாட்டேன். உங்களுக்கு என்ன துணிச்சல்? ஒரு வீரன் முன்பு விளக்கு எரிகிறீர்களா? கண்ணை திறந்துட்டேன்.
அம்மாடி, கண்ணை திறந்துட்டானா? போச்சு, குத்தேஸ்வரர் மாயமா மறைஞ்சிட்டான். தயவு செஞ்சு யாரும் கண்ணை திறக்காதீங்க.
அந்த காத்து சத்தம் இப்போ நின்னுருச்சு. எல்லாரும் கண்ணை பொறுமையா திறங்க.
அட கடவுளே, இந்த குத்தேஸ்வரன் மாயமா மறைஞ்சிட்டானா? நான் சொல்ற பேச்ச கேட்காம கண்ணை திறந்தான்ல, அதான் மாயமா மறைஞ்சிட்டான்.
ஏய், இதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
ஒரு விவரமா அறியாத அந்த சின்ன பையனை போய் இந்த கண்ணாடி மரத்துக்கு கூட்டு வந்துட்டியாடே.
பாட்டியம்மா, ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒரு விஷயத்தை அடையணும்னா அதுக்கான இழப்புகள்னு அதிகமா தான் இருக்கும். ஒரு 4 மாசமா பழகுன அந்த குத்தீஸ்வரனுக்கே இப்படி வருத்தப்படுறீங்களே. நான் 12 வயசுல இருக்கிறப்போ எங்க அப்பா கண்ணாடிபுரத்துல காணாம போகும்போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
எடே பேராசை பிடிச்சவனே, நீயும் உங்க அப்பனும் கண்ணாடி படத்துக்கு போனது தங்கத்தை எடுக்க.
அட பாவம், ஒரு விவரமா அறியாத இந்த குத்தேஸ்வரன் உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சா? எத்தே, அந்த குத்தேஸ்வரனை நாங்க தான் டைம் மிஷின்ல இருந்து கூட்டாந்தோம். அவனை மட்டும் கூட்டாராம இருந்திருந்தா அவன் அவன் காலகட்டத்திலேயே ராஜாவா வாழ்ந்திருப்பான். ஆமாமா, நாம தான் தனுசு ராசி சக்தி வாய்ந்தவன் அவனை கூட்டாந்துட்டோம். ஆமாமா, இப்போ குத்தேஸ்வரனோட அப்பா வந்து கேட்டவனா நாம என்ன பதில்மா சொல்றது? விடுங்க, ஊருக்கே rest in peace rest in பீஸ்னு சொன்னான், கடைசியில அவனே ரெஸ்ட் இன் பீஸ் ஆயிட்டான்.
மொட்டை, don't feel. I am back.
வாய்ப்பே இல்ல. ஐயா குத்தீஸ்வரர், நல்ல வேளையா உங்களுக்கு ஒன்னும் ஆவல.
என்ன பாட்டி மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்றிய? ஒண்ணும் தெரியாத அந்த சின்ன பயல போய் இப்படி காட்டுக்குள்ள மாட்டி விட்டுட்டியேடே. எடே வேப்பங்குச்சி, கிண்டலா அடிக்க.
வாய்ப்பே இல்ல, நீ அந்த கண்ணாடிய பாத்திருந்தீன்னா மாயமா மறைஞ்சிருப்பியே.
யாப்பா மொட்டை, கண்ணாடிய பார்த்தம்பா, ஆனா ஒன்னும் ஆகல. நத்திங் ஹேப்பன்டு.
வாய்ப்பே இல்ல, என்னோட 2 போலீஸ் அபிஷியல்ஸும் கண்ணாடிய பார்த்து மாயமா மறைஞ்சிட்டாவளே.
ஆனா மொட்டை, பேய் கதைன்னு சொன்னியே, அத கூட நான் ஒத்துப்பேன். ஆனா வெள்ள புகைய ஒண்ணு அடிச்சு விட்டா பாரு, மூக்குலயே குப்புன்னு ஏறிடுச்சு.
இல்லவே இல்ல, உனக்கும் இந்த கண்ணாடிபுரத்துக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது. அதனாலதான் கண்ணாடிய பார்த்து உனக்கு ஒண்ணும் ஆகல.
ஆத்தாடி, கண்ணாடி மரத்துல கண்ணாடி இருக்குன்னு பார்த்தா எம்பிட்டு வவ்வால் இருக்குது.
எல்லாரும் ஓடிருங்க.
பயந்தாங்கோலிங்க, பயந்து ஓடிட்டாவ. நான் வெற்றிகரமா அடுத்த ரவுண்டுக்கு போறேன்.
அம்மாடி, எல்லாரும் தனித்தனியா போயிட்டோமா?